இங்க இருக்கக்கூடிய உலமாக்களின், உஸ்தாதுமார்களின், மாணவ செல்வங்களின், அவையோர்களின் பரக்கத்தினால் ஒரு துஆவை இங்கு செய்தால் அது சமூகத்திற்கு பிரயோஜனம் அளிக்கும் என்கிற வகையில என் சார்பாக ஒரு பிரார்த்தனை. உஸ்மானியா என்பது என்ன காரணத்திற்காக அந்த பேர் வைக்கப்பட்டது என்று தெரியாது. இன்ஷா அல்லாஹ் உஸ்மானிகள் பேரவை முன்னெடுத்திருக்கிற இது போன்ற வீரியமான முன்னெடுப்புகளின் மூலம் மீண்டும் உதுமானிய பேரரசு ஒட்டோமான் எம்பவர் இந்த உலகத்தினுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக மீண்டும் அந்த உதுமானிய பேரரசு இந்த மண்ணில் உருவாக்கப்பட வேண்டும். அதன் மூலம் உலக முஸ்லிம்களின் பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். அதற்கு காரணமாக போராடக்கூடிய உலமாக்களின் முன்னணியில் அல்லாஹ் உஸ்மானிகளை அங்கீகரித்து தந்தருள் புரிவானாக. நீங்கள் எல்லோரும் dua செய்ய வேண்டும். ஏன்னா நம்முடைய கண்களுக்கு முன்னால் நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. சில நேரத்தில் கவலையாக, சில நேரத்தில் பயமாக, சில நேரத்தில் நிராசையாக அது மாறிவிடுகிறது. வரலாற்றுல சில நிகழ்வுகள் நம்முடைய உள்ளங்களை அப்படியே கரைத்து விடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஃபஜ்ருடைய நேரத்திற்கு முன்னால மஸ்ஜித் நபவிக்கு போறாங்க. அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டை கடந்து தான் போகணும். போகும்போது பேர குழந்தைகளுடைய அழுகுரல் கேட்குது. பேர குழந்தைகளுடைய அழுகுரலை அந்த பாட்டனாரால பொறுத்துக்க முடியாது. அது நம்முடைய வீடுகள்ல பார்த்துருக்கோம். ஏன் அடிக்கிற, நம்ம பிள்ளைய நம்ம அடிப்போம், ஏன் அடிக்கிறன்னு சொல்லி நானா நானே இல்ல தாதா தாதி அவங்க கேட்பாங்க, அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அவ்வளவு பாசம் இருக்கும். காலையில போகும்போது வீட்டை தட்டிட்டு, பாத்திமா குழந்தை அழுகிறாங்க, என்னன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. அந்த அழுகு நிற்கவே இல்லை. ரசூலுல்லாஹ் போயிட்டு மறுபடியும் வீட்டு கதவை வந்து தட்டுனாங்க. தட்டிட்டு ஃபாத்திமா பிள்ளைய பாருமா அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு தெரியும், ஒரு ட்ரெயின்ல வரும்போது அல்லது பஸ்ல வரும்போது அங்க ஒரு பச்சளம் குழந்தை, பாலுக்காக அழுகிற குழந்தைகளுடைய அழுக்குரல் இருக்குல்ல, அது நமக்கு தூக்கத்தை எரிச்சலை ஏற்படுத்தாது, ஒரு இரக்கத்தை ஏற்படுத்தும். எரிச்சலை கூட தாங்கிக்கலாம், ஆனா இரக்கத்தை நம்மளால பொறுத்துக்க முடியாது. என்னமா செய்யணும், ஏன் அழுகுது பாருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாரும் அந்த குழந்தைகளுடைய அழுகையை நிறுத்துவதில் தான் எல்லோருடைய கவனமும் இருக்கும். அந்த குழந்தை தூங்கினாதான் நம்ம தூங்குவோம் என்றால் தன்னுடைய பேர குழந்தைகளின் அழுகுரலை தொடர்ந்து கேட்கிற அஷ்ரஃபுல் ஹல்கி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாருமா ஃபாத்திமா. ஆனால் குழந்தைகளின் அழுகுரல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஃபஜ்ர் தொழுதுட்டு வரும்போதும் அழுகுரல் கேட்கிறது. கொஞ்சம் கடிந்து கொண்டு சொன்னார்கள், என்ன பாத்திமா, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, குழந்தைகள் அழுது கொண்டிருக்கிறார்களே. ரசூலின் அந்த கடிந்த வார்த்தைகளை கேட்ட பொழுது ஃபாத்திமா அவருக்கு ரலியல்லாஹு தஆலா சங்கடம் ஏற்பட்டுச்சு. அவர்கள் அப்படியே கண்ணீர் மல்க திரும்பி, யா ரசூலல்லாஹ், பாப்பா, நான் என்ன செய்ய முடியும்? நான் இந்த குழந்தைகளை கவனிக்காம இல்லை, அவங்கள பார்க்காம இல்லை, அவர்களுக்கு உணவு கொடுக்காம இல்லை, அவர்கள் பால் கேட்டு அழுகிறார்கள். நான் அழுகிற அந்த குழந்தையை எடுத்து என்னுடைய மாரில் வைத்தால் பாலுக்கு பகரமாக ரத்தம் வருகிறது. எப்படி என் பிள்ளைக்கு பால் கொடுக்கிறது? கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் கலங்கினார்கள். இந்த வரலாறை படிக்கிற பொழுதெல்லாம் இப்படியான ஒரு வாழ்க்கையா? குழந்தைகளுக்கு பால் கொடுக்கிற நேரத்தில் பட்டினியின் காரணமாக, பசியின் காரணமாக, சில நாட்கள் உணவருந்தாமல் இருந்த காரணத்தினால் பால் சுரக்காமல் ரத்தம் சுரக்கிற அந்த வரலாறை படைத்திருக்கிறார். இன்னொரு நாளைக்கு பாத்திமா ரலியல்லாஹு தஆலா ஒரு 3 நாளைக்கு பின்னால் அவங்க வீட்டுல கிடைக்கிற உணவை கொண்டு போய் ரசூலுல்லாஹ்ட்ட கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹ் வாங்கி சாப்பிட்டு சொன்னாங்க, 3 நாளைக்கு பின்னால இந்த ஒரு கவலம் உணவு எனக்கு கிடைத்திருக்கிறது. இந்த வரலாறு எல்லாம் படிக்கும் போது எப்படி அவங்களால வாழ முடிந்தது? 3 ஆண்டு காலங்கள் அதே தாலிபில் அவர்கள் இலை தழைகளை சாப்பிட்டு வாழ்ந்தார்கள் அப்படின்னு எல்லாம் பார்க்கிறோமே. நம்ம எல்லாம் ஒரு உம்ராவுக்கு 14 நாள் போறோம், 15 நாள் போறோம். அப்படி எப்படி இருக்கும்? தமிழ்நாட்டு ஃபுட்டா நம்ம ட்ரெடிஷனல்ல கிடைக்குமா? அகாமடேஷன் எங்க? அஜியாவிலையா இல்ல கிளாக் டவர்லையா? என்ன வேணாலும் கேட்கிறோம். ஒரு 14 நாட்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் வாழ்ந்த இந்த இடத்திலே போயாவது அவர்கள் வாழ்ந்தது மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு கூட நம்முடைய மனம் தயாரில்லை என்று சொன்னால், 3 ஆண்டு காலங்கள் அந்த குழந்தைகளோடு மனைவி மக்களோடு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் கூட இந்த மார்க்கம் இந்த மண்ணில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பட்டினி கிடந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு உள்ளே ஒரு ஏக்கம் இருந்தது, ஒரு தெளிவு இருந்தது, ஒரு தொலைநோக்கு பார்வை இருந்தது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற இந்த கலிமாவை கடைசி மனிதன் வரையிலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற பார்வை. அந்த பார்வை சென்னை மக்களிடத்தில் இருந்தால் நம்மாலும் அர்ப்பணிக்க முடியும். அந்த பார்வை தமிழக முஸ்லிம் இளைஞர்களிடத்தில் இருந்தால் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு அல்லாஹுவிற்காக வேண்டி சாக்ரிஃபைஸ் செய்ய முடியும். எனக்கு இது முடியல அப்படின்னு சொன்னா அந்த எண்ணமும் அந்த தொலைநோக்கு பார்வையும் இல்லை. பலஸ்தீன மக்களால் ஏன் முடிகிறது? ஏன் எப்படி முடியுது? தொடர்ந்து பட்டினி கிடந்த குழந்தை எலும்பும் தோலுமாக, வெறுமனே எலும்பு மட்டும்தான் இருக்குது. அந்த எலும்பை தூக்கி அடக்கம் செய்கிற நேரத்துல அந்த ஜனாசாவை முன்னால் வைத்துக் கொண்டு ஒரு தகப்பன் ஆற்றிய உரையை கடந்த வாரம் நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீர்கள். அந்த குழந்தை அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? 5-6 மாசம் எதுவுமே சாப்பிடாம, குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லாம, அவர்கள் கடல் நீரில் உப்பை நாம் கேள்விப்பட்டிருப்போம். கடல் நீரில் சீனியை போட்டு குடிக்கிற ஒரு சமுதாயத்தை உலகத்தில் பார்த்திருக்கிறீர்களா? நாங்கள் இருக்கிறோம்.
மண்ணை உணவாக எடுத்துக் கொள்கிற ஒரு சமுதாயத்தை பார்த்திருக்கிறீர்களா? நாங்கள் இருக்கிறோம். உலகமே உங்களுக்கு எங்களை கண் தெரியவில்லையா என்ற அந்த கேட்ட அந்த கூக்குரலுக்கு பின்னாலும் கூட 57 முஸ்லிம் நாடுகளும் 200 கோடி முஸ்லிம்களும் திரும்பி பார்ப்பதற்கு கூட வக்கில்லாத ஒரு சமுதாயமாக மாறிப்போன இந்த சூழலில் பட்டினியால் மரணித்து போன எலும்பும் தோலுமான ஒரு குழந்தையை முன்னால் வைத்துக் கொண்ட அந்த தகப்பன் அவரை கதறல, அவர் அழல, அவர் நிராசை அடையல, அவர் கை சேதப்படல. அவர் அந்த குழந்தைக்கு சொல்கிறார், அரபியில் அந்த உரை இருக்கும், அது கொஞ்சம் நீளமானது, யூடியூப்ல நீங்க பார்க்கலாம். அவர் சொல்லுவார், ரசூலுல்லாஹ்ட்ட போய் சலாம் சொல்லு. அந்த குழந்தைகிட்ட சொல்லுவார், ரசூலுல்லாஹ்ட்ட போய் சலாம் சொல்லு, அவர்கள் பாதையில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்பதை அந்த ரசூலிடத்தில் போய் சொல், ஷேக் ஷஹீத் யாசீனிடத்தில் போய் சொல், அந்த கொள்கையில் நாங்கள் இன்றும் தொடர்ந்து தடம் பதறாமல் அடிபதறாமல் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல். குழந்தைக்கு சொல்றாரு, உனக்கு சோறு தராம கொன்னுட்டானோட, தண்ணி தராம கொன்னுட்டானோட, இந்த உலகத்துல எவனும் திரும்பி பார்க்கலையே, நீ மௌத்தா போயிட்டியே என்கிற புலம்பல் எல்லாம் இல்லை. போய் சொல், ஷேக் யாசீன்ட்ட போய் சொல், இஸ்மாயில் ஹனியாட்ட போய் சொல், யஹ்யா சின்வார்ட்ட போய் சொல், அவர்கள் எதற்காக வேண்டி உயிர் கொடுத்தார்களோ அந்த பாதையில் கொஞ்சம் கூட பதறாமல் இந்த உலகமே எங்களை எதிர்த்தாலும், வல்லரசு சக்திகள் எங்களை அழிக்க நினைத்தாலும், அரபு நாடுகள் எங்களை முதுகில் குத்தினாலும் சொல்லவரிடத்திலே நாங்கள் இன்னும் அந்த பாதத்திலே உறுதியாகத்தான் அந்த பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல். இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் நாங்களும் வருவோம், அதே உறுதியோடு நாங்களும் வருவோம் என்று சொல் என்று சொல்லுகிற பொழுது அவர்களுக்கு ஒரு தெளிவான பார்வை இருக்கிறது. இந்த மண்ணை மீட்டெடுப்பதற்காக, இந்த மஸ்ஜிதிலே சுஜூது செய்வதற்காக நாங்கள் தலைமுறை தலைமுறையாக எங்களை இழந்தாலும் சரி, அந்த பாதையில் நாங்கள் உறுதியாக இருப்போம். அப்படி ஒரு தெளிவான பார்வை இன்னைக்கு நம்முடைய இளைஞர்களிடத்தில் இல்லை என்பதுதான் கிட்டத்தட்ட கடந்த ஒரு 50 கூட்டங்களில் எனக்கு மட்டுமே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு, போதைகளிலிருந்து இளைஞர்களை மீட்டெடுப்பது எப்படி, பாசிசத்திலிருந்து இந்தியாவை மீட்டெடுப்பது என்பதை குறித்து பேசலாம், பலஸ்தீனத்தை சியோனிச ஆக்கிரமிப்பாளர்களிடத்திலே இருந்து எப்படி மீட்டெடுப்பது என்பதை பற்றி பேசலாம். ஆனால் இதற்கெல்லாம் போராளிகளாக மாற வேண்டிய இஸ்லாமிய இளைஞர்களை போதையிலிருந்து மீட்டெடுப்பது எப்படி என்று பேசக்கூடிய ஒரு சூழலுக்கு நம்ம போயிட்டோமே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கிறது. ஆனாலும் நம்பிக்கை இருக்கிறது. அப்படிலாம் ஒன்றும் அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் போயிடாது. ஒரு நெகட்டிவ் தாட் வேண்டாம், நம்ம கிட்ட ஒரு ஃபீலிங் வேணும், ஒரு தாட் இருக்கணும், அதற்கான ப்ராசஸ் இருக்கணும். அப்படி போனா இன்ஷா அல்லாஹ் அடித்து சொல்கிறேன், இந்த உஸ்மானிகள் பேரவையினுடைய இந்த நிகழ்வில் சொல்கிறேன், இப்போ ஏதோ ஒரு சின்ன கூட்டம் தானே, கொஞ்சம் பேர் தானே இருக்கிறோம், இங்க பெருசா ஆவேசமா பேசி என்ன நடந்துட போகுது அப்படி எல்லாம் இல்லை. இங்கிருந்து போகக்கூடிய ஏதோ ஒரு 5-6 பேரு இது அப்படியே உள்ளத்துல தூக்கி கொண்டு போய் இதற்காக வேண்டி செயல்பட ஆரம்பித்தார் இன்ஷா அல்லாஹ்.
ஒரு 30 ஆண்டுகளில் இந்தியாவின் தலையெழுத்தை எழுதக்கூடிய இடத்தில் இஸ்லாமியர்கள் இருப்பார்கள் இன்ஷா அல்லாஹ். அப்படி ஒரு நோக்கத்தோடு தான் இப்படியான ஒரு தலைப்புகளிலே இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.